Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தரை துதிக்கிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த அதிகாலை நேரத்திலும் கூட புதிய கிருபைகளை நமக்கு தந்து நம்மை வாழ வைக்க இந்த ஆண்டவர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக ரெண்டு கொரிந்தியர் முதல் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் அதிகாரிகளாயிராமல் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராயிருக்கிறோம். விசுவாசத்தினாலே நிலை நிற்கிறீர்களே. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் விசுவாசத்தினாலே கிறிஸ்துவுக்குள்ளே நிலை நிற்கிறவர்களாக இருக்கிறோம். எவ்வளவுக்கு அதிகம் ஆண்டவரை விசுவாசிக்கிறோம், அவ்வளவுக்கு அதிகம் நாம் கிறிஸ்துவிலே நிலை நிற்கிறவர்களாக இருக்கிறோம். மனுஷகுமாரனுடைய வருகை வெகு சமீபமாக இருக்கிறது. மனுஷகுமாரன் வரும்போது விசுவாசத்தை காண்பாரோ என்று இயேசு வேதனைப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். விசுவாசத்தினாலே நிலை நிற்கிறீர்களே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவரிடத்தில் அதிகமான விசுவாசம் வைத்து கர்த்தருக்காக நாம் நிலை நிற்போம். கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் அதிகாரிகளாயிராமல் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராயிருக்கிறோம். உங்களை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக, உங்களுக்கு சந்தோஷத்தை நற்செய்தியாக அறிவிக்கிறவர்களாக, உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராக தேவ பிள்ளைகளாகிய நாங்கள் காணப்படுகிறோம். உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் ஒருபோதும் அதிகாரிகளாக இருக்கிறதில்லை. மார்க் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாவது வசனத்தில் இயேசு தாமே சொல்கிறார். அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதிகளுக்கு அதிகாரிகளாக எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும், அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். புறஜாதிகளில் அதிகாரிகளாக நியம் எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள், சினத்தோடு ஆளுகிறார்கள், பெருமையோடு ஆளுகிறார்கள், இருமாப்பாய் ஆளுகிறார்கள்.
அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆம், நாங்கள் உங்கள் விசுவாசத்திற்கு அதிகாரிகளாய் இராமல் உங்கள் சந்தோஷத்திற்கு நாங்கள் சகாயராய் இருக்கிறோம். ஆகவே கர்த்தருடைய ஜனம் தைரியப்பட வேண்டும். சங்கீதம் ஐம்பத்தி நான்கு நான்காவது வசனத்தில் சங்கீதக்காரன் சொல்கிறான், இதோ தேவன் எனக்கு சகாயர், ஆண்டவர் என் ஆத்துமாவை ஆதரிக்கிறவர்களோடே இருக்கிறார். உங்கள் சந்தோஷத்திற்கு நாங்கள் சகாயராய் இருக்கிறோம். தேவனே உங்களுக்கு சகாயராய் இருக்கிறார். தேவன் யார் யார் உங்கள் ஆத்துமாவை ஆதரிக்கிறார்களோ அவர்களோடு கூட இருக்கிறார். ஆகவே பரிசுத்தமாய் வாழுங்கள், ஆண்டவருடைய சித்தத்தை செய்யுங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கிருபை இரக்கமும் நிறைந்த ஆண்டவர். உம்முடைய பிள்ளைகளை இந்த நாட்கள் ஆச்சரியமாய் நடத்துகிறீர். ஆமாண்டவரே, உங்கள் விசுவாசத்திற்கு நாங்கள் அதிகாரிகளாயிராமல் உங்கள் சந்தோஷத்திற்கு சகாயராயிருக்கிறோம் என்று சொல்லப்பட்டபடி ஆண்டவருடைய சந்தோஷத்திற்கு சகாயராய் காணப்படுகிறதார். தேவ மகிமை தங்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.